ஒன்பதாம் அதிகாரம், ஒன்பதாம் அதிகாரம் தானே, ஒன்பதாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் நீங்க ஃபுல்லா படிங்க. அப்பொழுது எஸ்தர், ராஜாவுக்கு சித்தமானால் இன்றைய தினத்தில் கட்டளையிட்டபடியே சூசானில் இருக்கிற யூதர் நாளைய தினமும் செய்யவும் ஆமாம் ஆமான் சாரி ஆமானின் பத்து குமாரரின் உடலையும் தூக்கு மரத்திலே தூக்கி போடவும் உத்தரவிட வேண்டும் என்றார். என்றால் என்ன அர்த்தம்? இது உங்களுக்கு தான் தெரியும். ஆமான் மொர்தகாய், மொர்தகாய் வந்து யூதர்களுக்காக சப்போர்ட் பண்ணவர். ஆமான் வந்து யூதர்களை யூதர்களுக்கு அகைன்ஸ்ட் டீம். மொர்தகாய் வந்து எஸ்தரோட சித்தப்பாவா, அவரை எப்படியாவது என்ன பண்ணணும், தூக்குல போடணும் அப்படின்னுட்டு மொர்தகாயை தூக்குல போட ராஜா பர்மிஷனோட கட்டப்பட்ட தூக்கு மரம். அந்த தூக்கு மரத்துல அந்த தூக்கு மரத்தை ரெடி பண்ணவர் யாரு? ஆமோன். ஆமோன் தானே? ஆமா, ஆமான் ஆமான் ஆமானா ஓகே. அந்த ஆமானு அடு அதாவது மொர்தகாய்க்காக செய்யப்பட்ட தூக்கு மரத்துல யார் கடைசியில தொங்க விடப்பட்டான்? இதுதான் இன்னைக்கு உள்ள பாஸ்டர்மார்கள் உங்க ஒவ்வொருத்தரோட நிலைமை. தப்பு பண்றவன் எல்லாரும் மனுஷன்தான், தப்பு பண்ணாதவன் யாருமே கிடையாது. இந்த ட்ராப்புன்ற பேர்ல லாஸ்டா ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த கிராமங்கள்ல நாய் வளர்த்துருக்கீங்களா? கிராமங்கள்ல இருந்தவங்களுக்கெல்லாம் தெரியும். மொத்தம் நம்ம நாட்டு நாய் இனத்துல நிறைய இருக்கு. அது என்னது? ராஜபாளையம், அம்பிட்டு பேருக்கும் தெரியும். அது பெரிய இடத்துல வளர்ப்பாங்க, பண்ணைகள் எல்லாம் வளர்ப்பாங்க. அடுத்து கோம்பன்னு ஒரு இனம், அது வீட்டு காவலுக்காக வளர்ப்பாங்க. அடுத்து கன்னி சிப்பிப்பாறைன்னு வளர்ப்பாங்க, தெரியுமா? அதுல சிப்பிப்பாறைன்னு ஒரு இனம் நல்லா வேட்டையாடும். வேட்டைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கூட்டு போவாங்க. எந்த நாயை கூட்டு போவாங்க தெரியுமா? குட்டி போட்ட பெண் நாயை கூட்டு போவாங்க. நல்லா நோட் பண்ணிங்க, குட்டி போட்ட பெண் நாய். ஏன், என்ன காரணன்றதை சொல்றேன். வேட்டைக்கு கூட்டு போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, முயல் முயல் வேட்டை வந்து நைட்டில், அது டார்ச் லைட் வெளிச்சத்தில் முயல் என்ன ஆகும், அது சுருண்டு உட்காந்துரும். அதை ஈஸியாக பிடிச்சிடலாம். எலியை பிடிக்க முடியாது. வெள்ளெலி, வீட்டு எலி கிடையாது, வெள்ளெலி. வெள்ளெலியை சமைச்சு சாப்பிட்றதுக்காக வேட்டைக்கு போவாங்க. பகலை போகும்போது அந்த எலி வந்து என்ன பண்ணும்னா, ஒரு பொந்துல இருக்கும், அந்த சைடு ஒரு பொந்து போட்டிருக்கோம், உள்ளுக்குள்ள குட்டி போட்டுரு அதோட குடும்பத்தை நடத்தும். இந்த சைட்லேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, புகை புகையை அனுப்புவாங்க. அந்த புகையை மூச்சு முட்டி எலி என்ன பண்ணும், புகைக்கு ஆப்போசிட்ல ஓடி வராது, புகைக்கு அகைன்ஸ்டா புகையை புகை இந்த சைடு வருதுன்னா புகை அந்த ஓட்ட வழியா வெளியே வர்றதுக்கு எலி ஓடி வரும். அங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சிப்பி பாறை நாயை வச்சுக்கிட்டு வேட்டைக்காரர்கள் நிற்பாங்க. எலி வந்த உடனே என்ன பண்ணுவோம், நாய் போய் கவ்வி பிடிச்சிட்டு வந்துடும். இதே மாதிரி நூறு எலி நூற்றம்பது எலின்ட்டு வேட்டைக்கு போறவங்க என்ன பண்ணுவாங்க, வெள்ளெலியை பிடிச்சிட்டு வருவாங்க. மனுஷன் இந்த ட்ராப்பு அந்த எலிக்கு வைக்கிறான் அப்படின்னு நாய் நினைக்கும். ஆனா உண்மையிலே இதுல முட்டாள் யாரு தெரியுமா? யாரு? அந்த எலியா? அதுதான் உயிர் போயிருதா, அதுதான் ஜீவன் போயிருதா, அந்த எலி தான் செத்து போயிருதா. மனுஷன் தான் வீட்டுக்கு கொண்டு வந்து தோலை உரிச்சு ஆட்டு உரல்ல போட்டு இடிச்சு வடை சுடுவாங்க தெரியுமா, எலி வடை. இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும், நிறைய பேர் கிராமத்துல உள்ளவங்களுக்கெல்லாம். அந்த ட்ராப் யாருக்கு தெரியுமா? உயிரோட இருக்கிற அந்த நாய். மனுஷன் வைக்கிற ட்ராப்பு, மனுஷன் வைக்கிற கண்ணி அந்த நாய்க்கான அந்த ஏற்கனவே சொன்னல, குட்டி போட்ட நாயை தான், பெண் நாயை தான் வேட்டை கூட்டு போவாங்கன்ட்டு. என்ன காரணம்னா, அந்த நாய் என்ன நினைச்சு அந்த எலியை பிடிக்கும்னா, தன்னோட குட்டிக்கு தான் என்ன பண்றாங்க, தன்னோட குட்டிக்காக பிடிக்கும் அந்த இறைய. ஆனா மனுஷன் பயில என்ன பண்ணுவான், எலி அந்த அந்த வேட்டை நாய்க்கு ஒரு நாலு பிஸ்கட்டை போட்டுட்டு எலியை பிடிச்சி இவன் வடை சுட்டு தின்னு போடுவாங்க. அதுல எலும்பு கூட என்ன ஆகாது, எலியோட எலும்பையும் சேர்த்து குத்தி காப்பி கூட்டுக்கு வச்சு சாப்பிட்டுருவாங்க. அப்போ நீங்க எலிக்கு வைக்கிறதா நினைச்சிட்டு டிராப்பு பாஸ்டர்மார்கள் யாரு, Charles ro மட்டும் கிடையாது, இன்னைக்கு பல பேர் உங்களை நீதிமானா காட்டுறதுக்கு, உங்களை உத்தமனா காட்டுறதுக்காக என்ன பண்ணிட்டு இருக்கீங்க. இதுல பாவம் அந்த நாய் தான். அந்த கதை தான் உங்க கதையும். யாரெல்லாம் அந்த மாதிரி இருக்கீங்களோ என்ன பண்ணுங்க. இப்ப எங்களை மாதிரி விசுவாசிகள் நாங்க ஏதோ தப்பு பண்றோம், ஏதோ காவலித்தனமான வேலைகள் பண்றோம், எங்களை யாரும் ஃபாலோ பண்ண போறது இல்லையா? உங்களை தானே அமாவாசை கூட்டம், பௌர்ணமி கூட்டம். ஆ பௌர்ணமி கிடையாது, ஏன்னா பௌர்ணமி வெளிச்சமா இருக்கும். அமாவாசையோட வந்து பெண்கள் என்ன பண்றாங்க, உங்களை நம்பி தான்ல வராங்க, எங்களை நம்பி யாரு வரா? மனம் திரும்புங்க. அப்படி இல்லைன்னா ஆமான் நிலைமை தான், அடுத்தவனுக்கு ட்ராப் வைக்கிறதா நினைச்சிட்டு அந்த தூக்கு மரத்துல நீயே தொங்குவ. அதே மாதிரி அந்த எலி, எலிக்கு மனுஷன் ட்ராப் வைக்கிறான், நாய் அப்படிதான் நினைக்கும். ஆனா அந்த நாய் அந்த எலியோட வடை கூட என்ன ஆகாது, எலும்பு கூட கிடைக்காம கண்ணீர் வடிச்சுக்கிட்டு நிற்கும்.